அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பெருமானாரும் பேரிக்காயும். ஹல்ரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தை ஹல்ரத் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவைக்கு போனேன். நாயகம் அவர்கள் தனது கையில் வைத்திருந்த பேரிக்காயை என்னிடம் தூக்கி போட்டு, அபு முஹம்மதே, இதனை சாப்பிட்டு வருவீராக, இது இருதயத்திற்கு பலமளிக்கும் என்று கூறினார்கள். ஒரு பேரிக்காயை இரண்டாக பிளந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு துண்டை கொடுத்து, அதனை சாப்பிடுவீராக, இது நிறத்தை தூய்மைப்படுத்தும், இன்னும் குழந்தைகளை அழகாக்கும் என்று கூறினார்கள். பேரிக்காயை கத்தியால் அறுப்பதினால் அதன் சாறு வற்றி போகும். கைகளால் பிளப்பதால் அதன் சாறு அதிகரிக்கும். பேரிக்காய் தாகத்தை தணிக்கும், நுரையீரலை பலப்படுத்தும் என்று அலி இப்னு சீனா என்ற மருத்துவ மேதை கூறுகிறார்கள். கர்ப்பிணி பெண்கள் பேரிக்காய் சாப்பிட்டால், குறிப்பாக மூன்றாவது மாதத்தில் சாப்பிட்டால் குழந்தை அழகாக பிறக்கும். பால் கட்டிவிட்டால் பேரிக்காயை தேனுடன் நெருப்பில் வதக்கி மார்பில் வைத்து கட்டினால் வலியும் நீங்கும், வீக்கமும் வற்றும். பேரிக்காயை பிற பழங்களோடு வைத்தால் மற்றவைகளையும் அது கெடுத்துவிடும்.